ராமரை நீக்கினால் இந்தியா என்ற நாடே இருக்காது, ஆளுநர் ரவி பேச்சு. அடுத்து சொன்னது ரொம்ப முக்கியமான தகவல். கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஸ்ரீராமரும் தமிழகமும் இணைபிரியா பந்தம் என்ற புத்தக வெளியீட்டு விழா நடந்தது. இந்த புத்தகத்தை வெளியிட்டு பேசிய ஆளுநர் ரவி, நமது நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் ராமர் இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் என்ன நடந்தாலும் மக்கள் மனதில் இருந்து ராமரை நீக்க முடியாது என்ற அவர், அப்படி முயன்றால் இந்தியா என்ற நாடே இருக்காது என்றும் பேசியுள்ளார். தமிழ்நாடு ஆளுநராக ஆர் என் ரவி இருக்கிறார். இப்போது பல்வேறு மாநிலங்களிலும் மாநில அரசுக்கும் ஆளுநர்களுக்கும் எதிரான மோதல் போக்கே நிலவி வருகிறது. அதன்படியே தமிழ்நாட்டிலும் நீண்ட காலமாகவே ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் மோதல் போக்கே நிலவி வருகிறது. தமிழக அரசின் உரையை படிக்காமல் ஆளுநர் சென்ற செயல் கூட நடந்துள்ளது. இதற்கிடையே சென்னை ஆளுநர் மாளிகையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய ஆர் என் ரவி அங்கு கூறிய சில கருத்துக்கள் விவாதத்தை கிளப்பியுள்ளது. அதாவது தர்மம் இல்லாமல் ஒற்றுமை இல்லாமல் என்றும் தர்மம் இல்லை என்றால் இந்தியா என்ற நாடே இருக்காது என்று பேசிய அவர், சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஸ்ரீராமரும் தமிழகமும் இணைபிரியா பந்தம் என்ற புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆளுநர் ரவி புத்தகத்தை வெளியிட்டார். சனாதன தர்மம் குறித்து பேசிய அவர் அப்போது பேசும்பொழுது, நாடு முழுவதும் பயணித்து சிறிது நேரம் ஒதுக்கி மக்களுடன் பேசி பாருங்கள். நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் ஒவ்வொரு இன்ச் இடத்திலும் ராமர் இருப்பது உங்களுக்கு புரிந்துவிடும். தர்மம் இல்லை என்றால் ஒற்றுமை இருக்காது. சனாதன தர்மம் என்பது ஒற்றுமை குறித்தே பேசுகிறது. நீங்கள் என்ன செய்தாலும் இந்திய மக்களின் மனதில் இருந்து ராமரை நீக்க முடியாது. அப்படி ஒருவேளை யாராவது ராமரை நீக்க முயன்றால் பாரதம் இருக்காது, நாடும் இருக்காது என்றும், ராமர் வடநாட்டு கடவுள் என்ற கருத்தை தமிழ்நாட்டில் சிலர் திட்டமிட்டு கட்டமைத்துள்ளனர். இதனால் நமது இளைஞர்கள் கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக பாரம்பரியத்தை இழந்துள்ளனர். இந்த நாட்டை இணைக்கும் சக்தியாக பசையாக ராமர் இருக்கிறார். மொழி இனம் கடந்து அனைத்து தரப்பு மக்களின் மனதிலும் ராமர் இருக்கிறார். நம் அனைவரையும் ஒருங்கிணைக்கும் சக்தியாக ராமர் இருக்கிறார் என்று அவர் பேசியுள்ளார். ஆளுநர் ரவியின் இந்த பேச்சு இணையத்தில் இப்போது வேகமாக பரவி வருகிறது. அவருக்கு ஆதாரமாகவும் எதிராகவும் இப்போது நெட்டிசன்கள் பலரும் கருத்து சொல்லி வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.